நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மே மாத ராசி பலன்கள். மே மாத ராசி பலன்கள் பார்ப்பதற்கு முன் கிரகங்களின் சஞ்சாரத்தை தெரிந்து கொள்வோம். இந்த மே மாதம் 1/5/2024 மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய். இந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் இதிலிருந்து தொடங்குகின்றன. பிரதானமாக திருவோண நட்சத்திரத்தில் இம்மாதம் பிறக்க இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து 31/5/2024 தேய்பிறை நவமியில் முடியக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. இம்மாதத்தில் அரிய பெரிய விசேஷ தினங்கள். 10ஆம் தேதி அட்சய திதி, தங்கம் வளருவதற்கும் குரு மாறப்போறார், குருவே பொன்னவன் என்கிறதுக்கு இணங்க தங்க விலை குறைவதற்கும் ஏற்ற மாதமாக இம்மாதம் இருக்கிறது. அக்னி நட்சத்திர தோஷம் 4ஆம் தேதி ஆரம்பித்து 28ஆம் தேதி அக்னி நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். இந்த மாத கட்டத்தில் புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. ஆக இந்த மே மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளை காட்டிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பெயர்ச்சி ஆகி ஆரம்பிக்கக்கூடிய இந்த மே மாதம் நம் எல்லோத்துக்கும் சீரும் சிறப்பும் அமோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். கடகராசி. கடகம் சந்திரனுடைய வீடு என்பதை நம்ம அறிஞ்ச விஷயமாக இருந்தாலும் கடக ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் சாதகமற்ற நிலையில் இருக்கிறார். பயப்படாதீங்க, குரு வந்துட்டார். இந்த குரு சனி இவர்களுடைய கிரகச்சாரங்களை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ஒரு சில இடர்பாடுகளும் தொல்லைகளும் இருந்தாலும் கூட இந்த மாதம் உங்களுக்கு அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ரொம்ப நாளாக நிலம் பலம்லாம் விற்க முடியல சார், சுற்று சோறு கட்ட முடியல சார், நெடுநாளாக கணவன் மனைவிக்குள்ளே வாக்குவாதம் அல்லது கணவன் மனைவியை பிரிஞ்சு இருந்தோம் சார், மாற்று திருமணம் கிடைக்கவில்லை, பொண்ணு கிடைக்கல சார்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமைப்பு உண்டு. மீண்டும் சொல்கிறேன், அக்னி நட்சத்திரத்தில் எல்லா முயற்சியும் எடுக்கலாம், திருமணம் தான் பண்ணக்கூடாது, நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடாது, மீதி எல்லா வேலையும் செய்யலாம். உப்பு தாம்பாளம்னு சொல்லக்கூடியதை வெத்தலை பாக்கு மாற்றி கொள்ளலாம். ஆக இந்த கடகராசியில் இருக்கிறவங்க கடனில் இருந்து விடுபடுவதற்கு அரசாங்க சம்பந்தம் மூலியமாகவோ அல்லது பேங்கில் லோன் கேட்டிருந்தாலோ கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த 11/5 அட்சய திதிக்கு மறுநாளிலிருந்து நடைமுறையில் இருப்பதால் அது சம்பந்தப்பட்ட முயற்சியை எடுப்பது நன்மை பயக்கும். மேலும் இந்த கடன் சம்பந்தப்பட்ட விடுதலையானாலும் கூட வரக்கூடிய பொருளாதாரத்தை தொழிலில் செலுத்துவது மிகவும் அபிவிருத்தி பலனை கொடுக்கும். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய குறிப்பாக பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காலில் இன்ஃபெக்ஷன் ஏற்படுவதற்கும், அதாவது 70 வயது 80 வயது பெரியவர்களுக்கு உகந்த காலகட்டம் இல்லை. கால் சம்பந்தப்பட்ட தொல்லைகளில் ஏற்படுத்துவதற்கும், பின்னங்காலில் வலிகள் ஏற்படுத்துவதற்கும், அல்லது நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரையில் கவனக்குறைவு ஏற்படக்கூடிய காலகட்டம். சில பேர் பார்த்தா 1-2 மாத்திரை எக்ஸ்ட்ரா போட்டுருவாங்க. இந்த மாதிரி நடைமுறையில் இருப்பதால் தகுந்த மருத்துவ ஆலோசனை அல்லது தங்களுடைய குழந்தைகளிடம் கேட்டு சாப்பிடுவது கடகராசியில் இருக்கக்கூடிய வயதில் மூத்தவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக வெயிலில் செல்வது உகந்தது அல்ல அப்படிங்கிறத இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய 55 வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அத்தனை பேரும் கவனத்தில் கொண்டு அதற்கு தகுந்த முறையான ஓய்வும் இருப்பது நன்மை பயக்கும். அதே போல் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இது பொருந்தும் என்றாலும் கூட, இது முடிக்க மாமனார் மாமியாரோட பிரச்சனை அல்லது மருமகளோட பிரச்சனைங்கிறவர்களுக்கெல்லாம் அவர்களாகவே விட்டு கொடுத்து உங்களிடம் பழகக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது பகைமை பாராட்டாமல் இனிமை கூட்டக்கூடிய நன்ற மாதமாக இந்த மாதம் பெண்களுக்கு கடகராசியில் அமைகிறது. சனி பகவானை மட்டுமே கணக்கில் எடுக்காமல் மீதி கிரகங்கள்லாம் நன்மை பயக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்றமும் மகிழ்ச்சியும் சிறப்பான ஒரு மன நிம்மதியும் கொடுக்கக்கூடிய, ரொம்ப நாளாக வெளியில் சொல்ல முடியாமல் மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மே மாதம் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அம்பாளுடைய வழிபாடை கூட்டுவதும், குங்குமத்தை தானம் கொடுப்பதும், தன் கணவருடைய ஸ்தான பலனை கூட்டுவதும், ஆயுள் பலத்தை கூட்டுவதும், தன்னுடன் பகைமை பாராட்டுபவர்களை பகைமையை மாற்ற வைப்பதும், இப்போ வரக்கூடிய இன்பம் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்றும் தங்குக என்று சொல்வதற்கு முடிந்தால் தாளம்பு குங்குமம் அல்லது குங்குமம். மீண்டும் சொல்கிறேன், கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரும் இந்த மாதம் குங்கும தானம் செய்வது தன்னுடைய கணவருக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகளை நீக்கும். மாற்று திருமணம் அல்லது பெண் அமையாதவங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் சகோதரிகள் வந்து குங்கும தானம் முடிஞ்சால் தன் அண்ணனுக்கோ தம்பிக்கோ பெண்ணு கிடச்சி அது திருமணம் நிச்சயம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இந்த மாதத்தில் இருப்பதால் இதை நடைமுறை. ஆக கால தாமத திருமணம் இல்லை, அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, முயற்சி எடுக்கும் பொழுது அது நன்மை பயக்கும். இந்த கடகராசியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சில சில மாதங்களுக்கு முன் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய கட்டம் எய்தவனுக்கே அது போய் சேரும் என்பதை நினைவில் கொண்டு அதையே சிந்தித்து கொண்டிருக்காமல் அதிலிருந்து வெளியில் வந்து உங்களுடைய உழைப்பையும் உங்கள் குடும்பத்தையும் பார்க்கும் பொழுது பகைமை மாறும், உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி கூடும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் சுக்கிர பெயர்ச்சி உண்டு, இந்த மாதத்தில் புதன் பெயர்ச்சி உண்டு, இந்த மாதத்தில் சூரிய பெயர்ச்சி உண்டு. ஆக இந்த மாதத்தில் இத்தனை பெயர்ச்சி இருந்தாலும் குருநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கருடைய ஜெயந்தியும் இந்த மாதத்தில் உண்டு. ஆக ஆதி சங்கருடைய வழிபாடுகளை கூட்டுவது அல்லது ஆதிசங்கர் குரு ஜெயந்தியில் போய் கலந்து கொள்வது கடகராசிக்காரர்களுக்கு மனநிலையிலும் உடல்நிலையிலும் ஏற்படக்கூடிய குழப்பத்தை நீக்கி மகிழ்ச்சியும் பொறுமையும் நிதானத்தையும் இருக்கும். இந்த மாதத்தில் கடகராசியில் இருக்கிறவர்களோட கோபத்தை முற்றிலும் குறைப்பது, தேவையற்ற பேச்சை பேசாமல் இருப்பதே பெரிய பாக்கியம் என்பதை நினைவில் கொள்க. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட பிறகு ஒன்றுக்கு இரு தடவை முயற்சி பண்ணால்தான் நீங்கள் நினைத்த காலேஜோ அல்லது ஸ்கூலோ கிடைக்கும். அதனால் ஒரு தடவை முயற்சி பண்ணியே எனக்கு கிடைக்கல சார் என்று நொந்து கொள்வதை விட்டுவிட்டு தொடர் முயற்சி பல நன்மைகளையும் வெற்றியும் கொடுக்கும். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அபங்கம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் கூட தன்னுடைய பேச்சினால் பிறருடைய மனசு புண்படும் என்பதால் துரிதமாக பேசுவது அல்லது தேவையில்லாத பேச்சுகளை குறைத்து கொள்வது நன்மை பயக்கும். ஆக இந்த மாதத்தில் கடகராசியில் இருக்கிறவங்க ஆதிசங்கரரை வழிபடுவது அல்லது ஆதிசங்கரருடைய ஜெயந்தியில் கலந்து கொள்வது, ஆதிசங்கரர் படத்துக்கு புஷ்பம் பூமாலைகள் சாத்துவது, இந்த மே மாதத்தில் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை எல்லாம் குருநாதர் ஆதிசங்கரனால் சுப பலனாக மாற்றக்கூடிய அமைப்பு. கலைத்துறையினர், அரசாங்கத்துறையில், மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் பாதிப்பு ஒன்றும் இல்லை என்றாலும் நான் மேலே சொல்லும் போதே ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி பண்ணால்தான் இந்த மே மாதம் உங்களுக்கு நீங்கள் நினைத்ததெல்லாம் கைக்கு கிட்டும், வெற்றி மேல் வெற்றி கிட்டும் என்பதால் இருமுறை அலைவதா இந்த வெயில் காலத்தில் என்பதை விட்டுவிட்டு உங்களுடைய இலக்கை நோக்கி முன்னேறி செல்லுங்கள். அந்த கடகராசி சந்திரகாரகன் மனோகாரனாகப்பட்டவன் பாதிப்பு ஒன்றும் இல்லாட்டினாலும் மகத்தானே வெற்றியை கொடுப்பான் என்பதை நினைவில் கொண்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, அந்த சனி பகவானுக்கு காட்டிலும் குரு பெயர்ச்சி, அந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் சுபத்தையும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் மிகப்பெரிய வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மே மாதம். உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார்.